ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஆறாம் வகுப்பு முதல் பருவத்தில் விகிதம் மற்றும் விகித சமம் பார்த்தோம். இப்போ இயல் 2 இயற்கணிதம் பார்க்க போகிறோம். இம்பார்ட்டன்ட் சம்ஸாக பார்க்குறோம். புறவைய வினாக்கள்லேருந்து தான் கம்பல்சரி கொஸ்டின் வருது. 6 to 10 வரைக்கும் உள்ள ஆறாம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை உள்ள ஸ்கூல் புக்ஸில் உள்ள புறவைய வினாக்கள் அனைத்து இயல்லையும் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இது வந்து பேஜ் நம்பர் 42 இருக்குது. பேஜ் நம்பர் 42 இருக்குது. முதல் பருவத்தில் புறவைய வினாக்கள், அதிலிருந்து தான் கொஸ்டின் டைரெக்டாக வருது. இதை பாருங்கள், மாறி என்பதன் பொருள் என்ன? ஃபஸ்ட்டு கொஸ்டின் வந்து மாறி என்பதன் பொருள் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. மாறினா எதை சொல்லுவோம்னா எக்ஸு, ஒய், இசட் இந்த மாதிரி நம்ம அசியூம் பண்ணிக்குவோம்ல கணக்கில், அதை தான் மாறின்னு சொல்லுவோம். அப்போ வந்து அது என்ன, அதனோட பொருள் என்னன்னா சில மதிப்புகளை மட்டும் ஏற்கக்கூடியது. எக்ஸு, ஒய், இசட் இந்த மாதிரி ஆல்பபெட்டிக் ஃபுல்லாக கணக்கில் நம்ம யூஸ் பண்ணும்போது சில மதிப்புகளை மட்டும் அது ஏற்கக்கூடியது அப்படின்னா அது மாறி அல்ல, இது வந்து தவறு. நிலையான மதிப்பை கொண்டது. நிலையான மதிப்புன்னா எதை சொல்லுவோம்? நம்பர்ஸ் 1, 2, 3 இப்படி இருந்தால் அது நிலையான மதிப்புன்னு சொல்லுவோம். அப்போ ரெண்டாவதும் இல்லை, தவறு. வேறுபட்ட மதிப்புகளை ஏற்கக்கூடியது. நம்ம எடுக்கக்கூடிய ஆல்பபெட்டிக்ஸ் எல்லாமே மாறிகள் எல்லாமே நம்ம எந்த மதிப்பை போட்டாலும் அது எடுக்கக்கூடியது. அதனோட ஆன்சர் வந்து எந்த மதிப்பை வேணாலும் இருக்கலாம். அப்போ வந்து வேறுபட்ட மதிப்புகளை ஏற்கக்கூடியது தான் கரெக்ட் ஆன்சர். இந்த கொஸ்டின் வந்து டைரக்ட் கொஸ்டினாக கேட்டிருக்காங்க, TNPSC லையும் கேட்டிருக்காங்க, போலீஸ் எக்ஸாம்லேயும் கேட்டிருக்காங்க. அடுத்த கொஸ்டின் வந்து செகண்ட் கொஸ்டின், டபிள்யூ வாரங்களில் உள்ள நாட்களின் எண்ணிக்கை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வாரம், ஒரு வாரத்துக்கு வந்து எத்தனை நாட்கள்? ஒரு வாரத்துக்கு வந்து 7 நாட்கள். அப்போ டபிள்யூ வாரங்கள் அப்போனா அந்த டபிள்யூவையும் இந்த 7ஐயும் என்ன செய்யணும்னா பெருக்கணும். அப்போ டபிள்யூ இன்ட்டு 7 எங்கே இருக்குன்னு பாருங்கள். ஃபஸ்ட் ஆப்ஷன் 30 + W வராது, 30W வராது, 7 + W வராது, 7 இன்ட்டு டபிள்யூ தான் 7Wன்னு மீனிங். அப்போ டி ஆப்ஷன். இதுவும் கேட்டிருக்காங்க, போலீஸ் எக்ஸாம்லேயும் கேட்டிருக்காங்க, TNPSC லையும் கேட்டிருக்காங்க. வட்டத்தில் எக்ஸின் மதிப்பு என்ன அப்படின்னு கேட்குறாங்க. வட்டத்தை வந்து இப்படி பாகமாக பிரிச்சிருக்காங்க, அதில் என்னென்ன நம்பர் கொடுத்துருக்காங்க. மூணாவது கொஸ்டின் வந்து வட்டத்தில் எக்ஸின் மதிப்பு 1, 2, 3, 4, 5, 6 பாகமாக பிரிச்சிருக்காங்க. அதில் நம்பர் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னா 2, 4, 7, 11, 16 எக்ஸு. எக்ஸோட மதிப்பை தான் கேட்குறாங்க. இப்படி வரிசையாக வருதுல, அது என்ன ஏதாவது அதோட தொடர்பு இருக்கான்னு பார்க்கணும். அப்போ 2, 2க்கு 4க்கும் இடையில என்ன வித்தியாசம் இருக்குன்னா 2, 4லேருந்து 2 கழிச்சோம்னா 2. இப்போ 7க்கு 4க்கும் இடையில என்ன வித்தியாசம் இருக்குது? 7லேருந்து 4 கழிச்சோம்னா 3. 11க்கு 7க்கு இடையில என்ன வித்தியாசம் இருக்குது? 11லேருந்து 7 கழிச்சோம்னா 4. அப்போ 2 3 4 அப்படி தொடர்ச்சியாக வருது. நெக்ஸ்ட் பார்ப்போம். 11 16. 16லேருந்து 11 கழிச்சோம்னா 5. அப்போ 2 3 4 5. அதுக்கப்புறம் 16 இங்கே எக்ஸ் இருக்குது. அப்போ இங்கே கழிச்சோம்னா என்ன வரணும்னா 6 வரணும். 2 3 4 5 6 வரணும் கழிச்சோம்னா. அப்போ எக்ஸ் மதிப்பு என்னவாக இருந்தால் 6 வரும்? டேரெக்டாக ஆப்ஷனுக்கு போயிருங்க, நீங்களாக பார்த்துட்டு இருக்காதீங்க. இந்த மாதிரி கணக்கில் ஆப்ஷனை வச்சு பார்த்துருங்க. 6, 6லேருந்து 16 கழிக்க முடியாது, அப்போ அது வராது. அதுக்கடுத்து 8, 8லேருந்து 16 கழிச்சா 6 வராது. 21, 21லேருந்து 16 கழிச்சோம்னா என்ன வரும்னா 5 தான் வரும், அப்போ அதுவும் வராது. 22, 22லேருந்து 6 கழிச்சோம்னா 16 வந்துடும். 6 கழிச்சோம்னா 16 வந்துடும். அப்போ ஆன்சர் வந்து 22. இந்த மாதிரி சம்ஸில் ஈஸியாக இருக்கும். ஆனால் பார்த்தோன்னே வட்டம் என்னடா படம் போட்டிருக்காங்க வட்டமாக இருக்கேன்னு பயந்துடக்கூடாது. இது ஈஸியாக தான். தொடர்பு என்ன இருக்குன்னு பார்க்கணும். இது வந்து இப்போ வந்து கூட்டி கூட்டி போட்டிருக்காங்க. இதே இது பெருக்கி பெருக்கி போட்டிருக்காங்கன்னா இப்போ வந்து 2க்கு அடுத்து இங்கே 8ன்னு இருந்துச்சுன்னா இரிநாங்க 8 அந்த மாதிரி பெருக்கலாக இருக்கான்னு நம்ம கண்டுபிடிச்சிக்கிறணும். டயக்ராம் சம்னாவே பயந்துடக்கூடாது, ஈஸி தான் ஃப்ரெண்ட்ஸ். டவுட் இருந்தால் கேளுங்க. அதுக்கடுத்து வந்து 4 மாறிலி என்பது. ஃபஸ்ட்டு வந்து மாறி பார்த்தோம். மாறினா என்ன சொன்னோம்? வேறுபட்ட மதிப்புகளை ஏற்கும், அது வந்து மாறி. அதாவது அல்பபெட்டிக்கில் இருக்க எல்லா லெட்டர்ஸையும் வந்து நம்ம மாறின்னு சொல்லுவோம். மாறிலி, மாறிலின்னா எதை சொல்கிறோம்னா 1 2 3 இந்த மாதிரி ஃபிக்ஸ்டாக மாறாமல் ஃபிக்ஸ்டாக இருக்கக்கூடியதை தான் வந்து மாறிலி அப்படின்னு சொல்கிறோம். நம்பர்ஸ் எல்லாமே மாறிலி. இதே இது அல்பபெட்டிக்காக இருந்தால் அது மாறி. அப்போ வந்து இது வந்து மாறிலி என்பதன் பொருள் என்னென்னா சில மதிப்புகளை கொண்டது. அது எப்படி சில மதிப்புகளை கொண்டது? தவறு. அது வந்து எந்த மதிப்பையும் ஏற்காது, ஃபிக்ஸ்டாக இருக்கும். வேறுபட்ட மதிப்பை ஏற்கக்கூடியது. வேறுபட்ட மதிப்பை ஏற்கக்கூடியது என்னன்னு பார்த்தோம், மாறின்னு பார்த்தோம். அப்போ இதுவும் வராது. நிலையான மதிப்பை கொண்டது. நிலையான மதிப்பு மாறிலினாவே என்னதுன்னா நிலையாக இருக்கும். இப்போ 1னா 1க்கு அதே மதிப்பு மட்டும்தான், 1 மட்டும்தான். 2னா 2க்கு அதே மதிப்பு மட்டும்தான், 2 மட்டும்தான். அதனால இதெல்லாம் வந்து நிலையான மதிப்புகளை கொண்டது. அப்போ சி ஆப்ஷன் நிலையான மதிப்புகளை கொண்டது, சி ஆப்ஷன் தான் கரெக்டு. இந்த மாதிரி புரிஞ்சு படிச்சிங்கன்னா நீங்கள் வந்து கணக்கு எப்படி கேட்டாலும் நீங்கள் செஞ்சிடலாம். மனப்பாடம் பண்ணிட்டு போகாதீங்க. அதுக்கு தான் உங்களுக்கு சிம்பிளாக இருந்தாலும் இதுக்கு வீடியோ போட்டிருக்கேன். நல்லா புரிஞ்சு படிங்க. என்ன டவுட்னாலும் கமெண்டில் கேளுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.